بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا كان ليلة نصف شعبان فنادى مناد: هل من مستغفر فأغفر له وهل من سائل فأعطيه. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிக புனிதமான ஷாபானினுடைய 15ஆம் இரவில் இங்கே நாம் இணைந்திருக்கிறோம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவை குறித்து அதிகமாக இதன் சிறப்புகளை பேசினார்கள். சாலிஹீன்கள் இந்த இரவை பாக்கியமாகவே இபாதத்திலே கழித்து கொண்டார்கள். ஹதீஸிலே வரும், அல்லாமா பைஹகி அறிவிக்கிறார் இந்த ஹதீஸை.
ஷாபானினுடைய 15ஆம் இரவு பராத்தினுடைய இரவு வரும்போது, இதாக்கான லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான் ஃபனாதா முனாதின், வானலோகத்தில் ஒருவர் அழைப்பார், ஒரு மலக்கு சத்தம் இடுகிறார், ஹல்மின் முஸ்தக்ஃபிர் ஃபஅக்ஃபிர லஹு, என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? யார் புனிதமான இந்த இரவில் மன்னிப்புக்காக தயாராகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் கடந்து போன பாவங்கள் குற்றங்களை நினைத்து மன்னிப்பு கேட்கிறீர்களா? இன்று கேட்கிற மன்னிப்புக்கு ஃபஅக்ஃபிர லஹு, நான் எல்லோரையும் மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ் மன்னிக்கிறேன் என்று வாக்களித்த நாள் என்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி பதிவு செய்கிறார்கள். மிக அங்கீகாரமான மார்க்கத்தில் ஹதீஸை அறிவிப்பதில் தனி ஆற்றல் படைத்தவர்கள். இரண்டாவது, மன்னிப்பு என்பது வாழ்க்கையில் எப்போதும் கேட்க வேண்டியது. மனிதன் மன்னிக்கப்பட்டவனாக ஆகிறான் என்றால் அதை விட பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லை. கஷ்டம் வரும்போது கஷ்டத்தை நீக்குன்னு கேட்கறது இல்லை, மன்னிப்ப கேளுன்னாங்களாம். அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லு, கஷ்டம் வருதா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லு, கஷ்டம் நீங்குன்னாங்க. குழந்தை இல்லைன்னு நாங்கள் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல ஒருவர், குழந்தை இல்லை ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லுன்னாங்க. குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கிற துவா இருக்குது. அல்லாஹ்ட்ட நபிமார்கள் கேட்ட துவா, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அந்த கைருல் வாரிசீன், ரப்பே குழந்தை இல்லாமல் என்னை தன்னந்தனியானவனாக ஆக்கிவிடாதே, வாரிசுகளை கொடுப்பதில் நீ மிகச்சிறந்தவன், நீனே கைருல் வாரிஸ், எனக்கு ஒரு வாரிசு வேணும் என்று நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள். ரப்பி ஹபுலி மின சாலிஹீன், சாலிஹான குழந்தையை எனக்கு நீ தருவாயாக என்று கேட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் குழந்தையை கேட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்த துவா. குழந்தை இல்லாத போது இமாம் ஹசனுல் பசரி அலி உலகத்தின் மாமேதை, அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறார், குழந்தை இல்லை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுப்பாங்கிறார். இன்னொருத்தர் வறுமை என்றார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓது. இன்னொருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில மரங்கள் எல்லாம் செடிகள் எல்லாம் காய்க்கவில்லை, எல்லாமே தண்ணி இல்லாம வறண்டு போய் கிடக்குது, தோட்டத்தில் தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, மரங்கள் காய்ந்து போனது, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுன்னாங்க. இப்போ கூட இருந்தவங்க கேட்டாங்க, வெவ்வேறு கோரிக்கைகளோடு சமூகம் வந்திருக்கிறது, பதில் ஒரே பதிலாக இருந்தது. கோரிக்கை வேறு வேறு, குழந்தை இல்லை பல வருடங்களாக என்று அவர் சொல்கிறார். இவர் விவசாயத்திலே தண்ணீர் இல்லாதால் பயிர் வரவில்லை என்கிறார்.
அவர் வாழ்க்கையிலே வறுமையும் சாப்பாடினுடைய பலகீனமும் வீட்டில் இருக்குது என்கிறார். எல்லாருக்கும் ஒரே பதில். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, என் சொந்த பதில் இல்லப்பா, இந்த பதிலை தான் அல்லாஹ் குரான்ல சொன்னான்னாங்க. இந்த பதிலை அல்லாஹ் குரான்ல சொன்னான். குர்ஆனை நான் பார்க்கும் பார்வை வேறு, அந்த இல்முடையவர்கள் பார்க்கிற பார்வை வேறு. நமக்கு குர்ஆனுக்கு ஒரு பொருள் தெரியும். இன்னலில் குர்ஆனி லஹ்ரம் வ பத்னா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குர்ஆனுக்கு ஒரு பொருள் இல்லை, வெளியில் ஒரு பொருள் இருக்கிறது, உள்ளே வேறொரு பொருள் இருக்கிறது. யார்? உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பார்க்கிற பொருள் என் அறிவுக்கு தேவை, அவ்வளவுதான். குர்ஆனின் ஆழமுள்ள இமாம்களும் முஃபஸ்ஸிரீன்கள் என்று சொல்லப்படுகிற குர்ஆனின் விரிவுரையாளர்களும் பார்க்கிற பார்வை அதற்குள் பல பொருள்களை வெளியே கொண்டு வரும். நான் சுயமா ஒரு அர்த்தத்தை வச்சு ஒரு பொருளை எடுத்தால் அது குற்றம். ஹதீஸுக்கும் குர்ஆனுக்கும் சுயமா அர்த்தம் செய்யக்கூடாது. எனக்கு ஒரு கருத்து படுது, இந்த ஆயத்துக்கு இப்படி ஒரு கருத்து சொல்லலாம், நான் சொல்லக்கூடாது. அது சரியா இருந்தாலும் சொல்லக்கூடாது. சொன்னால் நீ போகும் இடம் நரகம் என்றார்கள். ஃபல்யத்தபவ்வ மக்அதஹு மினன்னார். குர்ஆனுக்கு உன் அறிவின்படி பொருள் சொன்னால் அந்த பொருள் சரியாகவே இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு உன் அறிவின்படி நீ ஒரு பொருள் சொன்னால் அந்த பொருள் சரியாகவே இருந்தாலும் நீ நரகவாசி. நமக்கு ரைட்டே இல்லை. குர்ஆனுக்கு நம்முடைய அறிவில் பொருள் சொல்வதில்லை. குர்ஆனுக்கு பொருள் சொல்வதற்கு ஒரு அறிவு இருக்குது. பல வகையான இல்மை அவங்க தெரிஞ்சிருக்கணும். இல்மில் பல வகை, இலக்கியம், இலக்கணம், ஃபசாஹத், பலாகத், நஹவு, சருஃப் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 17-18 வகையான இல்ம். அத்தனையிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் குர்ஆனுக்கு அழகான பொருள் எழுதுவார்கள். அவங்க தான் முஃபஸ்ஸிர், விரிவுரையாளர்கள். அல்லாமா ஹசனுல் பஸ்ரி சொல்வார், சொந்த கருத்து இல்லப்பா, குர்ஆனுடைய கருத்து. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சமூகம் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது, கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ் அவங்களை கூப்பிட்டு சொன்னா, வக்குல் நபியே சொல்லுங்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லுங்கள், உங்கள் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவ மன்னிப்பவன்.
மன்னிக்கும் ஆற்றல் அவனுக்கு சொந்தம். யுர்சிலு சமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து மழையை இறக்குவான், காய்ந்து போன தோட்டங்களுக்கு அவன் பசுமையை நசீபாக்குவான். குர்ஆன் சொல்லுது, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுங்க, பாவ மன்னிப்பு கொடுங்க, பாவ மன்னிப்பை கேளு, வானத்திலிருந்து மழை பொழியும். யுர்சிலு சமா அலைக்கும் மித்ராரா ஒயும்திதுக்கும் பி அம்வால், அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை கொடுப்பான். வறுமையா? அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லு, பணம் கிடைக்கும். வியாபாரம் நஷ்டமா? நஷ்டம் நீங்கும். அறிவுக்கு பேசிய வார்த்தைகள் அல்ல, வான்மறையே பேசிய வார்த்தைகள் என்று அறிவுலகத்தின் மாமேதை அல்லாமா ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லா. ஹசனுல் பசரி நபியினுடைய மனைவியால் வளர்க்கப்பட்டவர்கள். அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் வளர்கிறார்கள். யார்? ரசூலின் மனைவி உம்மு சலமா அவர்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளை இமாம் ஹசனுல் பசரி. அரசனுடைய அதிகாரிகளும் அரசாள்பவர்களும் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு பயந்தாங்க. உலகத்தில் இல்மு பயப்படாது. இல்மு இருந்தா எல்லாரும் பயப்படுவாங்க. அவங்கள்ட்ட இல்மு இருந்தது. அல்லாஹ்வை பற்றி இல்ம், குர்ஆனின் இல்ம், ஹதீஸின் இல்ம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ பாவ மன்னிப்ப கேளு, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லு, வானத்திலிருந்து மழை இறக்குவேன், காய்ந்து போன மரங்கள், வறண்டு போன பூமி எல்லாம் பசுமையாகும். ஒயும்துக்கும் பி அம்வால், உங்களுக்கு பணத்தை கொடுப்பான், வறுமை நீங்கும். இந்த ராத்திரியிலே அல்லாஹ் வானத்தில் ஒரு மலக்கை இறக்கி சொன்னான், அல்மின் முஸ்தக்ஃபிர், இன்று மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா? ஃபஅக்ஃபிர் லஹு, நான் மன்னிக்கிறேன் என்று சொல்வான் என்ற ஹதீஸை அல்லாமா பைஹக்கி அறிவிக்கிறார். இன்னைக்கு இரவு விசேஷம் அது. அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி கேட்கிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம். எனவேதான் இந்த சமூகத்தை ஆர்வப்படுத்த வேண்டும். வீடுகளில் குர்ஆன் ஓதச் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஓத வேண்டிய வணக்கம், செய்ய வேண்டிய வணக்கம், ஓத வேண்டிய விஷயம் பெருமக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதிகம் குர்ஆன் ஓதுங்கள், அதிகம் தஸ்பீஹ் ஓதுங்கள், அதிகம் திக்ரு செய்யுங்கள், அதிகம் பாவ மன்னிப்பை கேளுங்கள், அதிகமாக ஸலவாத்தை ஓதுங்கள். இன்று இரவு மிக விசேஷமான இரவு, அல்லாஹ்வே வானத்திலிருந்து பேசும் இரவு. காலம் போக போக மக்கள் எல்லாத்திலையுமே சடைவடையும் நிலை, வணக்கத்தை விட்டும் பின்வாங்கிட்டே இருக்கிறான், இபாதத்தை விட்டும் தூரமாகிக் கொண்டே இருக்கிறான். எல்லாம் சமமா போச்சு. லைலத்துல் கத்ரே லேசா போச்சு.
லைலத்துல் கத்ரை பல பேர் ரோட்ல நின்று விளையாடி கொண்டு இளைஞர்கள் எங்கோ திசை மாறி போய் எங்கோ ஜவுளி உலகில், இன்னும் சில பேர் போதை உலகில் மிதக்கும் காலமாக இருக்கிறது. உயர்ந்த இரவுகளை இந்த உம்மத்து பாக்கியமாக எடுக்காமல் போனது வருத்தமும் நஷ்டமும். சமமாக இல்லை காலங்கள், எல்லா இரவும் சமமில்லை, எல்லா பகலும் சமமில்லை. அல்லாஹ் சொன்னான், ரசூல் சொல்கிறார்கள். வாரங்களில் எல்லா நாளும் சமமா? இல்லை. வெள்ளிக்கிழமைக்கு இருக்கிற சிறப்பு எந்த நாளுக்கும் இல்லை. தொழுகையை குறித்து ரசூல் சொன்னாங்க, நீங்கள் தொழும் தொழுகைகளிலெல்லாம் ஒவ்வொரு வாரத்தில், ஒரு வாரத்தில் தொழும் அத்தனை தொழுகையிலும் சிறப்பான தொழுகை வெள்ளிக்கிழமை காலை சுபுகு தொழுகை என்றார்கள். அப்படியானால் என் தொழுகையிலும் சில தொழுகைக்கு தனிச்சிறப்பை சொல்கிறார்கள். எல்லா இரவும் சமமில்லை. லைலத்துல் கத்ருக்கு நிகரான இரவு இல்லை. லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை விட சிறந்தது. அதற்கு அடுத்து ஒரு இரவு இருக்குமா? அது ஷஅபானின் 15ஆம் இரவு என்று எழுதினார்கள். லைலத்துல் கத்ருக்கு அடுத்து ஒரு இரவு, இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த விலை மதிக்க முடியாத இரவு. இந்த இரவை கொண்டு உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை அல்லாஹ் அந்தஸ்துக்குரியவர்களாக ஆக்குகிற இரவு ஷஅபானின் 15ஆம் இந்த பராஅத்தினுடைய இரவு. விதிகள் எழுதப்படுகிறது என்றான் அல்லாஹ். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த இரவை பற்றி தான் சொன்னான் என்று திருக்குர்ஆனின் விரிவுரையாளர்கள் லைலத்துல் கத்ர் என்று எழுதுகிற பெருமக்கள் இருக்கிறார்கள். இந்த இரவு எப்படிப்பட்ட இரவு? ஹாமீமுல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா. பரக்கத்து நிறைந்த இரவு என்று சொல்வது அது லைலத்துல் கத்ரா, ஷபே பராத்தின் இந்த இரவா? இந்த இரவு என்று எழுதுகிறவர்கள் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். அல்லாஹ்வின் காரியங்கள் இந்த இரவில் பிரித்து வழங்கப்படுகிறது. யார் யாருக்கு என்ன ரிசுக்கு, ஒரு வருஷத்துக்கான ரிசுக்கு என்ன, ஹயாத் யார், மௌத் யார், யாருக்கு பிள்ளை பிறக்கும், யாருக்கு பிறப்பதில்லை, யாருக்கு என்ன நடக்கும், எல்லாம் இந்த இரவில் தீர்மானிக்கப்படுகிறது என்று குர்ஆன் சொல்கிறது. இது குர்ஆனுடைய ஆயத். அப்ப இந்த இரவு எந்த வகையிலே இந்த சமூகம் இதை பயன்படுத்தி கொண்டது என்று நமக்கு தெரியவில்லை. அடுத்தவங்க சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல பாவ மன்னிப்பு கேளு, வானத்திலிருந்து மழை இறக்கி காஞ்சி போன தோட்டத்துக்கு நான் பசுமையை கொடுத்துட்றேன், பாவ மன்னிப்பு கேளுப்பா, வசதி இல்லை, வறுமை இல்லை, வியாபார நஷ்டமா? அல்லாஹ் சொன்னான், அதை நீ கேட்கிற போது என்ன நடக்கும்? இருசில் சமா அலைக்கும் மிதுராரா ஒயும் திதுக்கும் அம்வால். பணங்களின் வகைகள் அத்தனையும் அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஒபனீன், ஆண் குழந்தைகளை கொடுப்பான். அல்லாஹ்வை பொறுத்தவரையில் ஆண் குழந்தை என்ன, பெண் குழந்தை என்ன, எல்லாத்தையும் அவன் கொடுக்கிறான். ஆனா இந்த ஆயத்துல உங்களுக்கு ஆண் மக்கள் பிறக்கும்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமா ஓதுங்கள். பி அம்வாலின் வ பனீன், குழந்தை இல்லையா குழந்தை கிடைக்கும். அப்ப நான் அவர் குழந்தை இல்லைன்னு கேட்டாரு, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுங்கன்னு சொன்னேன்னா என் சொந்த அறிவு அல்ல. குழந்தை இல்லாதவங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னா குழந்தை கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்றான். வறுமையா, வியாபாரம் நடக்கல, வியாபாரத்தில் பரக்கத்து இல்லை, கடையில் வியாபாரம் கம்மியா இருக்குது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுங்க வியாபாரம் நடக்கும் பணம் கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான். தோட்டம் துறவுகள் தண்ணீர் இல்லை, விவசாயத்தில் தண்ணி இல்லை, நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்கள் தண்ணி கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான். இந்த இரவில் பாவம் மன்னிக்கப்படும். அடுத்து கேட்டாங்க, அந்த மலக்கு சொல்வாங்க, அல்மின் சாயில், கேட்பவர்கள் உண்டா? தேவை யாருக்கு இல்லை? தேவைகள் யாருக்கு இல்லை? எல்லாருக்கும் தேவை. தேவை வித்தியாசப்படலாம். எனக்கு இருக்கிற தேவை வேற, உங்களுக்குள்ள தேவை வேற. தேவை இல்லாத மனிதர்கள் இல்லை. ஏன்னா எல்லாரையும் தேவையுடையவங்களை அல்லாஹ் ஆக்கி வச்சான். எதற்காக? அப்பந்தான் அவன்கிட்ட கேட்பாங்க. அல்லாஹ்வுக்கு பிரியம் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுக்கு பிரியம் அவனிடத்தில் கேட்பது, கேட்பவர்கள் வேண்டும். அவன்கிட்ட கேட்டால் அவன் சந்தோஷப்படுவான். இன்னொரு ஹதீஸ் ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ் கேட்காவிட்டால் கோவப்படுவான். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய கருணை உள்ளவன், கேட்டா சந்தோஷப்படுவான், கேட்காவிட்டால் கோவப்படுவான். ஹல்மின் சாயிலின் ஃபஉஅத்தியா, இன்று இரவு கேட்பவர்கள் உண்டா? தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குது கேளுங்கள், நான் கொடுத்து விடுவேன் என்கிறான். அவன் கேட்டா கொடுக்கிறவன், எப்போதும் கொடுக்கிறவன், இன்னைக்கு விசேஷமாக. அப்ப இந்த இரவை பயன்படுத்துங்கள். தேவைகளை அவனிடத்தில் கேட்போம். கேட்கிற போது அவன் கொடுக்க தயார் என்று சொன்னால் மாத்திரமல்ல, கேளுங்கள் கொடுக்கிறேன். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலை இந்த ஹதீஸை சமூகத்துக்கு அறிவித்து விட்டு, இன்னைக்கு ராத்திரி சில பேருக்கு மன்னிப்பு கொடுக்கறது இல்லை, சில பேருக்கு மன்னிப்பு கொடுக்கறது இல்லை. யாருக்கு கொடுக்கறது இல்லை? இந்த இரவும் சில பேர் நசீப் இல்லாம போயிடுவாங்க. இந்த இரவுல கூட பல பேருக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தடுத்துருவான். யாருக்கு? யார் விரோதமான எண்ணங்களும் பொறாமைகளும் காழ்ப்புணர்ச்சியும் உள்ள மனம் உடையவர்களோ அவங்களுக்கு மன்னிப்பு இல்லை. தங்களுக்கு மத்தியில் விரோதங்களோடு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறார்களே அவங்களுக்கு மன்னிப்பு இல்லை. எங்க எல்லாம் உறவுகளை பிரிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உறவுகள் பிரிந்திருந்தா அல்லாஹ் சொல்வானா, அவங்க சரியாகட்டும் அப்புறம் மன்னிச்சுக்கிடுவோம், அவங்க சரியாகட்டும். அப்ப இன்று இரவு கூட மன்னிக்க பெறுகிற பாக்கியம் கிடைத்தும் நசீபில்லாமல் போகிற அந்த கூட்டம். இன்னைக்கெல்லாம் உள்ளங்கள் நிறைய கெட்டு போயிருக்கு. ஒருத்தருடைய வளர்ச்சி ஒருவரால் தாங்க இயல்வதில்லை. பொறாமைகள் இருக்கிறது, காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கிறது, விரோத போக்குகள் வளர்ந்திருக்கிறது. வெளியில இல்லை, வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை, அண்ணன் தம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கிறது இல்லை.
இந்த விரோத போக்குகளால் உறவுகள் பிரிந்து கிடக்கிறது. எங்கெல்லாம் உறவுகள் முறிந்திருக்குமோ அவர்கள் சரியாகிற வரையிலும் மன்னிப்பு இல்லை என்ற ஒரு அறிவிப்பையும் அல்லாஹ் இன்று இரவு செய்கிறான். அல்லாஹ் நம்மை அந்த நிலையில் இருந்தும் பாதுகாப்பானாக. இணக்கத்தோடு வாழணும். சமூகத்தில் பிணக்கு கூடாது, ஒற்றுமை இழந்துடக்கூடாது, விரோதங்களை வளர்க்கக்கூடாது. அதனால தான் பெரும்பாலும் உள்ளங்களில் தான் உம்மத்தின் மீது உழைப்பு செய்யணும். சில சூபிகள் எழுதுறாங்க, இந்த இரவு உள்ளத்தை சரி செய்கிற இரவுங்கிறாங்க. அதனால தான் உள்ளங்களில் விரோத குணங்கள் இருந்தால் மன்னிக்கிறது இல்லைன்னு ஏன் அல்லாஹ் சொன்னா, உள்ளத்தை சரி செய்வதற்கு இந்த இரவுல அல்லாட்ட கண்ணீர் வடியுங்கள். இன்னைக்கெல்லாம் அமல்கள் இருக்குது, தொழுகை நடக்குது, துவா நடக்குது, ஆனால் உள்ளம் என்பதோ இன்னும் விரிவடையவில்லை, விசாலமடைவதில்லை. உள்ளங்களிலே காழ்ப்புணர்ச்சிகளும் தீய சக்திகளும் பாவ எண்ணங்களும் அது மிகைத்து கொண்டே இருக்கிறது. உள்ளத்தை சரி செய்தால் உலகமே நம்ம காலடியில் வந்து வீழும். நம்ம சரி செய்ய வேண்டியது நம்ம நஃப்ஸை. நஃப்ஸை சரி செய்ய வேண்டிய ஒரு நல்ல காலங்களில் இந்த இரவும் ஒன்று என்று சூபிகள் ஒரு வகையிலே பொருள் எழுதி கொண்டிருப்பார்கள். எனவே ரொம்பவும் பாக்கியமான பரக்கத்தும் அருளும் நிறைந்து அல்லாவே முன் வந்து எங்கட மன்னிப்பை கேளுப்பா, உன்னை மன்னிச்சிட்றேன். மன்னிச்சுட்டா என்ன நடக்கும்? நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். யாராச்சும் சுகம் இல்லைன்னா அவங்கள போய் நீங்கள் சந்திச்சு, பெருமானார் சொன்னாங்க, சுகம் இல்லாதவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்கள நல்லா விசாரிங்க, நல்லா விசாரிச்சுட்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு துவா செய்ய சொல்லுங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு. நம்ம பொதுவாக சுகம் இல்லாதவங்களை போய் பார்த்தோம்னா அவங்க தான் நம்மள்கிட்ட சொல்லுவாங்க, அதில் துவா செய்யுங்க, ஏன்னா அது சுகம் இல்லை, துவாவுக்கு தேவை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற இந்த ஹதீஸ் என்ன, சுகமில்லாதவர்களை போய் பார்த்தால் நலம் விசாரித்து விட்டு அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு. என்ன யா ரசூலல்லாஹ், அவங்க தானே நம்ம துவாவை எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லப்பா, அவங்க உங்களுக்கு இப்போ துவா செய்யணும். ஏன் தெரியுமா? அவங்க உடல்நலம் குறைவானதுனால அல்லாஹ்க்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டான், அவங்க பாவத்தை பூரா மன்னித்து விட்டான். இப்போ அவங்க மன்னிக்கப்பட்டவங்க, அவங்க துவா கேட்டால் கபூல் ஆகும்னாங்க. நீ கேட்கிற துவா இல்ல, அவங்க கேட்கிற துவா கபூல். ஏன்? அவங்க மன்னிக்கப்பட்டார்கள். நான் சொன்னேன், பாவம் மன்னிக்கப்படும் இரவு இந்த இரவு. மன்னிக்கப்பட்டால் நாளைக்கு நான் சுபூல துவா கேட்டாலும் கபூல் ஆயிரும். பவர் கிடைக்கிற இரவு. பாவம் மட்டும் மன்னிக்கப்பட்டுச்சு வைங்கள, பவர் கிடைச்சிரும். இன்னைக்கு பவர் எல்லாம் குறைஞ்சிருக்குது, நம்ம கேட்டாலும் கிடைக்கிறது இல்லை.
இங்கே உத்தம நபியின் அந்த வார்த்தை நம்முடைய நினைவில் நிறுத்தப்பட வேண்டும். எனவே அருள் நிறைந்த ஷாபானின் 15ஆம் இந்த இரவை சமூகம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இங்கே கொஞ்ச நேரம் ஆர்வம் ஊட்டி விட்டுருவோம். இரவுகளில் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்று வணங்குங்கள், குர்ஆனை எடுத்து ஓதுங்கள், தஸ்பீஹ் ஓதுங்கள், இரவிலே தஹஜ்ஜத்தை ஹயாத்தாக்குங்கள், சஹர் வைத்து நாளைய நோன்பை நசீபாக்குங்கள், பிள்ளைகளை ஆர்வப்படுத்துங்கள். இது போன்ற நல்ல இரவுகளை சந்திக்க வேண்டும். நல்ல இரவுகளில் அமல்களில் ஈடுபட வேண்டும். நம்மை விட்டும் விடைபெற்ற முன்னோர்கள் நம்முடைய குடும்பத்தார்களின் மண்ணறையிலே இந்த இரவு ஜியாரத்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி வீட்டில் படுத்திருந்தாங்க. ஆயிஷா நாயகி நபியை தேடுறாங்க, காணல. ஆயிஷா நாயகிக்கு ஒரு மனசில் ஒரு பதட்டம் வந்துச்சு. என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு காணாம போயிட்டாங்க. எழுந்திருச்சு பார்த்தா ராத்திரி மிட் நைட்டாக இருக்குது, பெருமானாரை வீட்டில் காணல. உடனே எழுந்திருச்சு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா புறப்பட்டு வந்துட்டாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க, எங்கேயும் இல்லை. கடைசியில் வந்து பார்த்தால் ஜன்னத்துல் பக்கியில் நிற்கிறாங்க. ஜன்னத்துல் பக்கி சஹாபாக்கள் அடக்கப்பட்ட கபருஸ்தான், மதீனாவிலே மஸ்ஜிது நபவி பக்கத்தில் இருக்குது. அங்கே நிற்கிறாங்க. வானத்தை நோக்கி தன் தலையை உயர்த்தி கொண்டு நிற்கிறார்கள், கையேந்தி கதறிக்கொண்டு நிற்கிறார்கள். காரூனிய சீலர் ஐஷா நாயகி வந்து விட்டார்கள். வந்தபோது பெருமானாரின் அருகாமையில் வந்தபோது பெருமானார் துவா முடித்துட்டு, என்ன ஐஷா பயந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமா நாயகமே, எப்படி உங்கள் மீது நான் பயப்படாமல் இருக்கிறது? ராத்திரி திடீர்னு நீங்கள் எஞ்சி போயிட்டீங்கன்னா எனக்கு பயம் வந்துட்டு அப்படின்னாங்க. இல்லைம்மா, இந்த இரவு அல்லாஹ் எத்தனை விசேஷமான இரவாக ஆக்கினான் என்று ரசூல் பேசுகிறாங்க. ஜன்னத்துல் பக்கியிலே என் சஹாபிகள் மரணித்தவர்களை நான் சந்திக்க வந்தேன் என்கிறார்கள். அந்த இரவோ இந்த பராத்தினுடைய இரவு. எனவேதான் இன்றைக்கு இந்த சமூகம் எங்கு இருந்தாலும் மண்ணறையில் வாழ்பவர்களை சந்தித்து ஜியாரத்தை செய்கிறார்கள் என்றால் அது உத்தம நபியின் அழகிய சுன்னத். எனவே ஒரு நல்ல வழிமுறைகளை வாழ்க்கையில எடுப்போம். காலமெல்லாம் அழகான இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். மன்னிக்கப்பட்டவர்களாக, தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடியவர்களாக ஆகுவதற்கு இது போன்ற சில இரவுகளையும் அல்லாஹ்வும் ரசூலும் காரணமாக்கி, இன்னைக்கு என்ன விசேஷம் நீ கேட்டால் நான் கொடுத்துட்றேன், நீ மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிடுறேன், அதே சமயம் உங்களோட தப்பான வாழ்க்கை இருக்குது, மனசு சரியில்லை, உள்ளம் கெட்டு போய் இருக்குது, உறவுகளை பிரிஞ்சிருக்கிற. இன்னொரு ஹதீஸ்ல வரும், முதுமினும் ஹம்ர், மதுவிலும் போதையிலும் இருக்கிறார்களே அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. இன்னும் கஞ்சா அபின்னு இது போன்று மதுகள்ல சில பேர் இன்னைக்கும் அடிமைப்பட்டு கிடப்பாங்க, அந்த ஆட்களுக்கெல்லாம் மன்னிப்பு இல்லைங்கிறான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல். எனவே பரிசுத்தமான உள்ளங்களும் இங்கே தேவைப்படுகிறது. அல்லாஹ் நமது உள்ளங்களை பரிசுத்தமாக்கி அவன் நெருக்கத்தையும் தொடர்பையும் பெறுகிற ஒரு நல்ல வாய்ப்பை இந்த இரவிலிருந்தும் இந்த ஆண்டு துவங்குகிறது. அல்லாஹ் நம்மை நசீபாக்கி வைப்பானாக, நமது பிரச்சனைகளை தீர்த்து வைப்பானாக, கவலைகளை நீக்குவானாக, சமூகம் எங்கும் நிம்மதியோடு வாழச் செய்வானாக. யாரிடத்திலும் அவமானப்பட்டு விடாமல், நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு விடாமல், அல்லாஹ்வின் தொடர்பை விட்டும் தூரமாகி விடாமல், சாலிஹீன்களின் பாதையில் நடப்பதில் ஒரு பெரிய இலக்கு இருக்க வேண்டும். வாழ்க்கை நிரம்ப வெற்றியாளர்களாகவே இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்களாக மாற வேண்டும் என்ற சீரிய சிந்தனையை பிரார்த்தனையாக பெற்று ரப்புல் ஆலமீன் நாமும் நமது குடும்பமும் சமூகமும் வாழ அருள்பாலிப்பானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகளின் கல்வியில் ஈமானில் அமலில் ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நபியின் சுன்னத்தில் நின்று வாழச் செய்வானாக. சொர்க்கத்திலும் இந்த உறவை தொடரச் செய்வானாக. குழந்தை உண்டாகியிருக்கிற நமது வீட்டு பெண்களை சுகமாக பிள்ளை பெற்றெடுக்கச் செய்வானாக. தாயும் பிள்ளையும் ஹயாத்தாக்கி யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் பன்னெடும் காலம் உன்னுடைய வழியில் உன் ஹபீபு நாயகத்தின் சுன்னத்தில் நின்று நிலைக்கச் செய்வானாக. நமது ஹயாத்து கொடுக்கும் காலம் வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தத்திலும் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.